Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல பார்க்க போகிறது அப்பள பொடி மாசு. அப்பளமும் முட்டையும் வச்சு ஒரு பொடி மாசு பண்ண போகிறோம். அதுக்கு அப்பளத்தை வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முட்டை நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகு சீரகத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, அப்புறம் தக்காளி, எண்ணெய் தேவையான அளவு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். வாங்க இப்போ வீடியோ வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அப்புறம் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மெயினாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் என்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்கே தெரியும் வந்துட்டு. அதனால் எல்லோரும் கமெண்ட்ஸில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அப்பளம் பொடி மாசுக்கு நம்ம வந்துட்டு அப்பளம் நான் எண்ணெய் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா அப்பளத்தையும் எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்பளம் பொரித்து எடுத்த அந்த எண்ணெயிலேயே வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் க கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இது கூடயே பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி, கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது பச்சை வாசனை போக வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடயே மஞ்சள் தூளையும் போட்டு இதுவும் பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். அப்பள பொடி மாசுக்கு நம்ம வந்துட்டு அந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் இதில் உட ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை வந்து ரொம்ப உடச்சி விட்றாம லைட்டாக அப்படி வந்து கிண்டி விடுங்க, பிரட்டி விடுங்க, போதும். இப்போ தேவை முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. அப்பளத்தில் வேறு உப்பு இருக்குது, அதனால பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா முட்டையெல்லாம் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட மிளகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இந்த முட்டை கூடயே நம்ம பொரிச்சு வச்சுருக்க அப்பளத்தை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த முட்டை பொடி மாஸ் வந்து நம்ம அதை வந்து சாப்பிட்ட உடனே, அதாவது கிண்டின உடனே சாப்பிட்றணும். இல்லாட்டி இது வந்து நசுக்கு நசுக்குன்னு போயிடும். அப்பளத்துக்கு வந்து நசுக்கு நசுக்குன்னு போயிடும். அதனால் இதை கிண்டி எடுத்த உடனே சாப்பிட்றணும். இப்போ இதை கிண்டிட்டு இப்போ காமிக்கிறேன். இது கூடயே மேலாக மல்லித்தழையை போட்டு தூவி இறக்கிடலாம். இப்போ நம்மளுடைய முட்டை அப்பள பொடி மாஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.